கிருஷ்ணரின் போதனைகள். இன்னும் சிலரோ கண்ணன் ஏன் நம் வீட்டுக் குழந்தையாக இருக்கக்கூடாதா என ஏங்கியிருந்தார்கள். இந்த பிறவியில்தான் அந்த வாய்ப்பு கிட்டவில்லை. அடுத்த ஜன்மத்தில் ஆவது கார்முகில் கண்ணனை மகனாகப் பெற வேண்டும் என்று சிலர் வேண்டிக் கொண்டார்கள். அது மட்டுமல்ல, கண்ணன் கைப்பட்ட கன்றும் பசுவும் தெய்வீக பொலிவுடன் திகழ்ந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். நனம் வீட்டுப் பசுவும் கூட ஏன் கிருஷ்ணன் மேய்க்கும் பசுக்களாக இருக்கக்கூடாதா என்று எண்ணினார்கள். பகவான் கிருஷ்ணரின் போதனைகள். கிருஷ்ணரின் போதனைகளில் இருந்து ஒரு குட்டிக்கதை ஒன்றினை இங்கே பார்க்கலாம். மிகவும் ஏழ்மையான ஒரு பெண் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் மீது மிகுந்த பக்தி வைத்திருந்தார். ஒரு நாள் துவாரகை சென்ற அவள், கிருஷ்ணரே, உன் ஆணைப்படி நடந்து கொள்வதை விட எனக்கு வேற எந்த மகிழ்ச்சியும் இல்லை. உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் சொல் என்றாள். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் நம்மிடம் ஏதாவது பக்தி பூர்வமாக கேட்பார். அதை செய்து கொடுக்கலாம் என்று கருதினாள். ஆனால் கிருஷ்ணர் அவளுக்கு அதிர்ச்சி.